ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் இந்த நாளில் கூடிவர தேவன் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய தினத்திலும் நாம் கிறிஸ்தவ உக்கிராணத்துவம் என்கிற ஒரு புதிய பாடத்தை படிக்க இருக்கின்றோம். பொதுவாக உக்கிராணத்துவம் என்கிற வார்த்தை இன்றைக்கு நம்முடைய சாதாரண அன்றாட பேச்சு வழக்கிலே இல்லாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் இது மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. பழைய தமிழிலே நாம் அடிக்கடி கேட்கிற வார்த்தை தான். இன்றைக்கும் வெகு சிலர் இந்த வார்த்தையை அவ்வப்போது பயன்படுத்துவதை நான் கேட்டிருக்கின்றேன். ஆனால் பொதுவாக வழக்கொழிந்த வார்த்தை என்று சொல்ல முடியும். பைபிளில் இருக்கிறது. வேறு சிலர் எப்போவாவது இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இந்த பாடத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து படிப்பதாக இருந்தால் உங்களுடைய பாடத்தில் முதல் பகுதியில் முதல் பக்கத்தில் இருக்கிறது, உக்கிரான பொறுப்புடைய பகுதிகளை கண்டறிய உதவியும். அப்படின்னா ஒரு மனிதன் என்னென்ன காரணங்களில் என்னென்ன பகுதிகளிலே உக்கிராணத்தை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதை அறிய முடியும். அடுத்தது உக்கிராண பொறுப்பின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள உதவும். மூன்றாவதாக தன்னுடைய பொறுப்பில் வெற்றியுள்ள உக்கிராணக்காரனாக இருப்பதற்கு போதிக்க உதவும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றியுடைய உக்கிராணக்காரனாக இருப்பதற்கும் இந்த பாடம் உதவி செய்யும். அடுத்ததாக அதே முதல் பக்கத்திலே உக்கிராணக்காரன் என்பதன் பொருள் விளக்கம் இருக்கிறது. உக்கிராணக்காரன் என்பது எபிரேய சொல்லிலே இருந்து படிப்பதனால் சோக்கன் என்கிறதான ஒரு எபிரேய சொல்லிலிருந்து இந்த வார்த்தை உக்கிராணக்காரன் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. அதே வார்த்தை செப்துஜிந்து கிரேக்க பைபிளிலே ஒய்கோனமாஸ் என்கிற வார்த்தை வருகிறது. ஒய்கோனமாஸ் என்பது வீட்டு விசாரணைக்காரன் என்கிற பொருளை கொடுக்கும். அந்த வீட்டு விசாரணைக்காரன் என்கிற வார்த்தை தான் உக்கிராணக்காரன் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதை வேறொரு தமிழ் வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால், பழங்காலத்திலே எஜமான்களுடைய வீடுகளிலே, அதாவது பெரிய பணக்காரர் தனவந்தருடைய வீடுகளிலே தனவந்தருக்கு அடுத்தபடியாக அவர் ஒரு முக்கியமான வேலைக்காரரை வைத்திருப்பார். அதை பல வார்த்தைகளில் அதை பேசுவார்கள். முதலாளி என்பார்கள். முதலாளி என்றால் எஜமானுக்கு அடுத்ததாக முதலாளியாக இருந்து பிற வேலையாளர்கள் அனைத்து மனிதர்களையும் வேலை வாங்குகிற ஒரு பணி. அது மூத்த வேலையாள், நல்ல முதன்மை வேலையாள், அதுதான் முதலாளி என்பது. அந்த வார்த்தையும் ஒருவேளை உக்கிராணக்காரனுக்கு சற்று இணையான வார்த்தையாக நாம் கருதலாம்.
அல்லது எஜமான் வேலைக்காரன் என்கிற ரீதியில் நம்முடைய புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சில இடங்களிலே உவமைகளில் அதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இப்படி ஒரு எஜமானுக்கு அடுத்த நிலையில் இருந்து, அதன் எஜமானுக்கு அடுத்த பதவி என்று வைத்துக் கொள்ளலாம், இருந்து கொண்டு பிற வேலையாட்களை வேலை வாங்குகிற ஒரு பணி என்று வைத்துக் கொள்ளலாம் இந்த உக்கிராணக்காரன் என்கிற வார்த்தையை. பொதுவாக வீட்டிற்கு பொறுப்பாளராக இருப்பது என்றுதான் அதனுடைய பொருள். வீட்டுக்கு பொறுப்பாளர் என்றால் இப்போ இந்த வார்த்தை நவீன காலத்திலே அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், ஒரு பேங்க் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், பேங்க்ல நம்ம எல்லாம் கொண்டு பணத்தை போடுறோம். ஆனால் பேங்க்கில் நாம் பணத்தை போடும்போது அந்த பேங்க் மேனேஜர் அல்லது பேங்க் நிர்வாகம் நமது சார்பிலே அந்த பணத்தை நிர்வகித்து நமக்கு பயனுடையதாக அதை மாற்றுகிறது இல்ல? பேங்கில் இருக்கிற பணத்துக்கு ஒரு விதத்திலே நாம் தான் சொந்தக்காரர்கள். ஆனால் நம்முடைய சார்பிலே அந்த வங்கி நிர்வாகம் அதை நிர்வகித்து அவர்களுக்கும் அந்த லாபத்தை கொண்டு வருகிறது, நமக்கும் அதே லாபத்தை கொண்டு வருகிறது. அதுபோல இந்த உக்கிராணக்காரங்கிற வார்த்தை எஜமானுக்கு பதிலாக வீட்டு விசாரணை காரியங்களை செய்து எஜமானுக்கு நன்மை கொண்டு வர வேண்டும், தனக்கும் அதன் மூலம் ஒரு நன்மை கிடைக்க வேண்டும், தான் நிர்வகிக்கிற பிறருக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பான பணியை செய்வதைத்தான் உக்கிராணக்காரன் என்கிற வார்த்தை சொல்கிறது. அடுத்ததாக உங்க நோட்டில் ரெண்டாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா உக்கிராணத்துவம் குறித்த அடிப்படை கோட்பாடுகள் என்ற ஒரு துணை தலைப்பு இருக்கிறது. அந்த தலைப்பிலே 7 துணை தலைப்புகள் இருக்கின்றன. அதை மட்டும் இன்று நாம் ஆரம்ப நாள் பாடமாக பார்ப்போம். இந்த அடிப்படை கோட்பாடுகளை புரிந்தால் மட்டுமே உக்கிராணத்துவத்தை குறித்து நாம் சரியாக புரிய முடியும். அதாவது நாம் ஒவ்வொருவருமே பொறுப்பாளிகள். எந்த விதத்திலே பொறுப்பாளிகள் என்றால், தேவன் இந்த உலகத்தை படைத்து எஜமானாக இருக்கின்றார். அவர் நமது கரங்களிலே அல்லது நமது பொறுப்பிலே அநேக காரியங்களை தந்திருக்கின்றார். இவைகளெல்லாம் நம்முடைய எஜமானாகிய தேவனுக்கு மகிமை கொண்டு வரும்படி நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. அதை 7 அடிப்படை கோட்பாடுகள் மூலம் புரிந்து கொள்ள இருக்கின்றோம். முதலாவது, தான் ஒரு எஜமான் அல்ல, ஒரு நிர்வாகி மட்டுமே என்பதை ஒரு உக்கிராணக்காரன் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அனைத்தும் எஜமானுக்கே சொந்தமானது. அப்படின்னா நாம் அனுபவிக்கிற எதுவுமே நம்முடையதல்ல. நம்ம பொதுவாக பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம் தெரியுமா? எனது பணம்னு சொல்லுவோம், எனது சொத்துன்னு சொல்லுவோம், எனது வீடுன்னு சொல்லுவோம். தவறொன்றும் அல்ல, அது பேச்சு வழக்கு. ஆனால் ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது எதுவுமே நான் எஜமான் என்று காட்டுவதில்லை. இவை அனைத்துமே நான் அனுபவிப்பதற்கு தேவன் என்னை பொறுப்பாளியாக இங்கே வைத்திருக்கிறார். அதுதான் நான் எஜமான் அல்ல என்று அறிவது. இரண்டாவதாக, தனக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றை உக்கிராணக்காரன் நிர்வாகம் செய்ய வேண்டும் அல்லது பயன்படுத்த வேண்டும். தனக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றை அப்படின்னா நம்முடைய உக்கிராணத்துக்குள்ளாக எவைகளெல்லாம் தந்திருக்கின்றாரோ, அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம். எவையெல்லாம் எனக்கு கீழாக பொறுப்பாக தேவன் தந்திருக்கின்றாரோ அவை அனைத்தையும் நான் நிர்வாகம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக, உக்கிராணக்காரர் தன்னுடைய பொறுப்பின் கீழ் ஒப்படைக்கப்பட்டுள்ளவற்றை முழுமையாக நிர்வாகம் செய்ய வேண்டும். அதை முழுமையாக நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றால் நம்ம இனிமேல் ஒவ்வொரு பகுதியாய் படிப்போம். அதான் சொன்னேன்ல, நம்முடைய சொத்து, நம்முடைய வாழ்வு, நம்முடைய சரீரம், நம்முடைய குடும்பம், நேரம், இப்படி பலவற்றை நம்முடைய பொறுப்பிலே தேவன் தந்திருக்கின்றார். இவைகளிலே ஒன்றை நன்றாக நிர்வாகம் செய்துவிட்டு இன்னொன்றை தவறாக நான் நிர்வாகம் செய்யக்கூடாது. ஒன்றை நன்றாக நிர்வாகம் செய்துவிட்டு இன்னொன்றை தவறாக நிர்வாகம் செய்வோமானாலும் அந்த தோல்வியை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆகவே தான் இந்த உக்கிராணத்துவத்தில் நாம் படிக்க வேண்டியது, நமக்கு கீழ் ஆண்டவர் எவற்றையெல்லாம் பொறுப்பாக தந்திருக்கின்றாரோ அனைத்தையும் சம முன்னுரிமை கொடுத்து நிர்வகிக்க வேண்டும். ஒன்றை நிர்வகித்து இன்னொன்றை புறக்கணிக்க கூடாது. நான்காவதாக, உக்கிராணக்காரன் எஜமானுடைய சித்தத்தின்படி முழுமையாக நிர்வாகம் செய்ய வேண்டும். அதாவது அதனுடைய பொருள் என்னவென்றால், நிர்வாகம் செய்யும் போது என்னுடைய சுய விருப்பத்தின்படி நான் நிர்வாகம் செய்யக்கூடாது. தேவனுடைய, ஏன்னா அனைத்தையும் தந்திருப்பது தேவன். ஆகவே தேவன் எப்படி அதை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய வார்த்தையிலே நமக்கு சொல்லி இருக்கின்றாரோ அதன் அடிப்படையில தான் நிர்வாகம் செய்ய வேண்டும். ஐயா எனக்கு தான் தந்திருக்கிறார், என்னுடைய வீடு, என்னுடைய சுகம், என்னுடைய சரீரம், ஆகவே நான் எனக்கு விருப்பம் போல வாழ்வேன் என்று நாம் தீர்மானம் எடுக்க கூடாது, நிர்வகிக்க கூடாது.
ஐந்தாவதாக, உக்கிராணக்கார எஜமானுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தையும் இன்பத்தையும் கொடுக்கிற வகையில் முழுமையாக நிர்வாகம் செய்ய வேண்டும். அதாவது நாம் முழுமையாக நிர்வாகம் செய்யும் போது அது நம்முடைய எஜமானாகிய தேவனுக்கு அது மகிழ்ச்சியை கொண்டுவரக்கூடியதாக நிர்வாகம் செய்ய வேண்டும். அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையிலே சொல்லும்போது சொல்வார், உண்மை உத்தமமான ஊழியக்காரனே என்று சொல்வார். அதாவது காரணம் என்னவென்றால், சகலத்தையும் சிறப்பாக தேவனுக்கு உகந்த வகையில் நிர்வகிக்கிற ஒருவரைத்தான் அவ்வண்ணமாக தேவனால் பாராட்ட முடியும். அதைத்தான் இங்கே தேவனுக்கு அல்லது எஜமானுக்கு இன்பத்தை கொடுக்கிற வகையில் முழுமையாக நிர்வாகம் செய்ய வேண்டும். ஒரு ஏரியாவில் தேவனுக்கு இன்பமாக நிர்வாகம் செய்துவிட்டு இன்னொரு ஏரியாவில் தேவனுக்கு வேதனை கொடுக்கிற வழியில் நிர்வாகம் செய்யக்கூடாது. ஆகவே நிர்வாகமும் சமமாக இருக்க வேண்டும். அடுத்தது ஆறாவதாக, எஜமான் எப்போது கேட்டாலும் எஜமானுக்கு கணக்கு ஒப்புவிப்பதற்கு உக்கிராணக்காரர் தயாராக இருக்க வேண்டும். அதை லூக்கா 10ஆம் அதிகாரத்திலும் லூக்கா 19 உவமைகளிலும் இயேசு சொல்கிறார். அதை நீங்கள் வீட்டில் படித்தா உங்களுக்கு தெரியும், அதை படித்து பாருங்க. அதாவது அதனுடைய பொருள், தேவன் மனிதரிடம் எப்போது கணக்கு கேட்டாலும் அந்த கணக்கை ஒப்புவிக்க மனிதன் தயாராக இருக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த கணக்கை ஆண்டவர் கிறிஸ்தவரிடம் மட்டும் கேட்க மாட்டார், எல்லா மனிதரிடமும் அவர் கணக்கு கேட்பார். ஆனால் கிறிஸ்தவன் அதிகமான கணக்கை ஒப்புவிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகவே கிறிஸ்தவர்களும் கணக்கு ஒப்புவிக்க தயாராக இருக்க வேண்டும். உலகில் பிறந்த அனைத்து மனிதர்களும் தேவன் ஒரு நாள் கணக்கு கேட்கும்போது உரிய கணக்கை ஒப்புவிக்க தயாராக இருக்க வேண்டும். ஏழாவதாக, உக்கிராணக்காரன் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும். நல்லா நிர்வாகம் பண்றான், சிறப்பாக நிர்வாகம் பண்றான் என்பது மட்டுமல்ல, அனைத்தையும் சமமாக தேவனுக்கு மகிழ்ச்சி கொண்டு வரும்படியாக உண்மை உள்ளவனாக நிர்வகிக்க வேண்டும். இத்தனை இந்த 7 கோட்பாடுகளும் உக்கிராணத்துவ வாழ்விலே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நினைவில் கொண்டு வாழ்ந்தால் அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியுள்ள வாழ்க்கையாக விளங்கும் என்பதிலே எவ்வித ஐயமும் இல்லை. அடுத்தது நமக்கு நேரம் சற்று இருக்கனால நாம் இன்னும் 2 பாயிண்டை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அதே ரெண்டாம் பக்கத்தில் பழைய ஏற்பாட்டில் உக்கிராணத்துவம்.
பழைய ஏற்பாட்டில் உக்கிராணத்துவத்தை குறித்து படிக்கும்போது ஆண்டவர் மனிதனை படைத்து ஏதேன் தோட்டத்தில் வைக்கும்போது அவன் ஏதேன் தோட்டத்துக்கு பொறுப்புள்ளவனாக நியமிக்கப்பட்டான். ஆனால் நம் அனைவருக்கும் தெரியும் அவன் எப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலை நிர்வகித்தான் என்று. துரதிருஷ்டவசமாக ஆண்டவருடைய சார்பிலே உலகத்தை ஆள வேண்டிய ஆதாம் தன்னுடைய பொறுப்பிலிருந்து விலகி சென்று தோல்வி அடைந்ததை பார்க்கின்றோம். ஆனால் பிற்காலத்தில் வந்து மோசேயை குறித்து பார்க்கும்போது மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான் என்று பார்க்கிறோம். இவ்வண்ணமாக மோசே ஆதாம் ஒரு தோல்வியடைந்த உக்கிராணக்காரனாகவும் மோசே ஒரு வெற்றி அடைந்த உக்கிராணக்காரனாகவும் இருக்கின்றார். அதுபோலதான் யோசேப்பை பார்த்தால் கூட யோசேப்பு ஆதியாகமத்தில் வருகிறார். யோசேப்பு ஒரு சிறந்த உக்கிராணக்காரனாக மதிப்பிடப்படுகிறார். அதே போல பழைய ஏற்பாட்டிலே சவுலை எடுத்துக்கொண்டோமானால் அவன் ஒரு உண்மையற்ற உக்கிராணக்காரனாக இருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு மனிதனையும் நாம் எடை போடும்போது தேவனுடைய வார்த்தையிலிருந்தும் தேவனுடைய சித்தத்திலிருந்தும் தேவனுடைய திட்டத்திலிருந்தும் மதிப்பிடும் போது அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அவன் வெற்றியடைந்தவனாக இருக்கின்றானா தோல்வி அடைந்தவனாக இருக்கின்றானா என்று நாம் மதிப்பிட வேண்டும். ஆகவே பழைய ஏற்பாட்டிலே ஆதாம், சவுல் போன்றவர்கள் தோல்வியடைந்த உக்கிராணத்துக்கு உதாரணமாகவும், மோசே, யோசேப்பு போன்றவர்கள் வெற்றிகரமான உண்மையுள்ள உக்கிராணக்காரர்களுக்கு அடையாளமாகவும் இருக்கின்றார்கள். இனி புதிய ஏற்பாட்டிலே வரும்போது இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்து மனிதனாக வாழ்ந்தபோது பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றிய ஒரு சிறந்த உக்கிராணத்துவத்தை போதித்த ஒரு போதகராகவும் இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் போதித்தவற்றை அவர் வாழ்விலே முழுவதும் செய்து காட்டினார். அடுத்ததாக நாம் பார்ப்போமானால், மனிதர்களிலே நாம் பார்ப்போமானால், புதிய ஏற்பாட்டிலே பவுல் அப்போஸ்தலர் மிகச் சிறந்த வெற்றியுள்ள உக்கிராணக்காரராக இருந்ததை பார்க்க முடியும். இவ்வண்ணமாக பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உதாரணத்தை பார்த்த பின்பு நல்ல உக்கிராணனுடைய முன்மாதிரியாக நாம் யாரை கொள்ளலாம் என்றால் எப்போதுமே இயேசு கிறிஸ்துவையே நாம் முன்னுதாரணமாய் வைக்க வேண்டும். இல்ல, அவர் தன்னுடைய சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி பிதாவுடைய சித்தத்தை முழுவதுமாக நிறைவேற்றி மரித்து அடக்கப்படப்பட்டு உயிர்த்தெழுந்து வெற்றி வீரராக இருக்கின்றார். ஆகவே நம்முடைய உக்கிரான வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எப்போதுமே இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக நாம் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உக்கிரானக்காரன் தான். அப்படின்னா நாம் ஏற்கனவே அதை பற்றி பார்த்தோம். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தேவனுக்கு கணக்கு ஒப்பிக்க வேண்டும். என்ன கணக்கை கொடுக்க வேண்டும்? எல்லா காரியத்திலும் கணக்கை கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனிடம் முதலாவது ஒரு கேள்வி ஆண்டவர் கேட்பார். என்னவென்றால், நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டாயா? ஏன்னா அந்த ஒரு கேள்விக்கும் சரியான பதில் வரவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஒருவர் கணக்கு கொடுப்பானால் அவன் நிச்சயமாக தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்பட்டவனாய் காணப்படுவார் என்று வசனம் சொல்கிறது. அது எல்லா மனிதரும் கொடுக்க வேண்டிய கணக்கு. அடுத்ததாக ஒருவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வானாயில் அவன் கிறிஸ்தவனாக கருதப்படுவான் அல்லது தேவனுடைய பிள்ளையாக கருதப்படுவான். இப்படி தேவனுடைய பிள்ளை கருதப்படுகிற ஒருவரிடம் ஆண்டவர் வேறு சில காரியங்களை கணக்கு கேட்பார். அது எவை என்றால், அதைத்தான் உக்கிராணத்துவத்தினுடைய முக்கிய பகுதிகள் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது தேவனுடைய வார்த்தையை குறித்து கிறிஸ்தவன் கணக்கு கொடுக்க வேண்டும். அடுத்ததாக சுவிசேஷத்தை குறித்து, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஒரு கிறிஸ்தவன் என்னென்ன முயற்சி செய்தார் என்பதற்கு கணக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக கிறிஸ்தவன் தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்துக்காக அல்லது நேரத்திற்காக கணக்கு கொடுக்க வேண்டும். நான்காவதாக திறமைகள். எல்லா மனிதனுக்கும் தேவன் ஒரு திறமை கொடுத்திருக்கிறார். திறமையை தேவன் கொடுக்காத ஒரு மனிதனே கிடையாது. அநேக வேளையில பார்ப்போம்னா ஸ்பாஸ்டிக் சைல்டு என்று சொல்வார்கள், மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு கூட ஏதாவது ஒரு திறமை இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால தான் அவர்களை மன வளர்ச்சி குன்றியவர்கள் என்று சொல்வதை விட இன்றைக்கு என்ன சொல்றாங்க, differentially abled or mentally challenged, அவர்களுக்கும் ஒரு திறமை இருப்பதாகத்தான் பொதுவாக கருதப்படுகிறது. அடுத்தது சொத்து. நம்மிடம் இருக்கிற சொத்து சுகங்களுக்காக, ப்ராப்பர்ட்டிஸ்க்காக நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அடுத்தது குடும்பம். குடும்பத்தை குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அடுத்த தேசத்தை குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இவ்விடமாக ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இவைகள், அதாவது எல்லா மனிதனும் கணக்கு கொடுக்கணும். அது இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கிறானா இல்லையா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறானா இல்லையா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தானா இல்லையா என்பதை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் இயேசு ஏற்றுக்கொண்ட பிறர் நாம் படித்த இந்த முக்கியமான பகுதிகள் தேவனுடைய வார்த்தை, சுவிசேஷம், நேரம், திறமைகள், சொத்து, குடும்பம், தேசம், இவைகளை குறித்து நாம் கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய தினத்திலே நாம் இத்தோடு நிறுத்திக் கொள்வோம். அடுத்த வகுப்பிலே நாம் 4வது பக்கத்திலிருந்து தேவனுடைய கர்த்தத்துவமும் மனிதன் பணி பொறுப்பும் என்கிற தலைப்பிலிருந்து அடுத்த வகுப்பிலே நாம் தியானிக்கலாம். இப்போது இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குமானால் நீங்கள் கேட்கலாம் அல்லது பகிர்ந்து கொள்ளலாம்.
முதலாளி அப்படின்ற வார்த்தைக்கு நீங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொன்னீங்கல்ல, முதன்மையான வேலைக்காரன் இல்லைன்னா அப்படின்ற மாதிரி.
ஆமாம்,
நம்ம வந்து இன்னைக்கு முதலாளி அப்படின்ற ஒரு டெர்மினாலஜி நம்ம வழக்கு சொல்ல யூஸ் பண்றது ஒரு எஜமான் அப்படின்ற ஒரு ஓனர் அப்படின்ற ஒரு மீனிங் தானே யூஸ் பண்றோம்.
இல்லை, அதாவது ஒருவேளை இன்றைக்கு மக்கள் அதனுடைய சரியான பொருளை தெரியாமல் பயன்படுத்தலாம். ஆனால் அதனுடைய சரியான பயன்பாடு எஜமானுக்கு அடுத்த நிலையிலிருந்து பிற வேலைக்காரர்களை பணி வாங்குகிற முதல் வேலைக்காரன், அதான் மூத்த வேலைக்காரன், அவன் தான் முதலாளி டெக்னிக்கலா. ஆனால் இன்றைக்கு வழக்கத்தில் அதை கொச்சை வார்த்தையில் பெரிய எஜமானுங்கிற ரீதியில் பயன்படுத்துவார்கள், கொச்சையாக பயன்படுத்துகிறதெல்லாம் இருக்கிறது பேச்சு வழக்கிலே. ஆனால் அடிப்படையில் அந்த வார்த்தையுடைய டெக்னிக்கல் சென்ஸ் வந்து எஜமான், முதலாளி, புற வேலையாட்கள். அதான் சில 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட நம்ம ஊரில் அந்த வார்த்தை முதலாளின்னா அந்த சென்ஸில் தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ அந்த சென்ஸ் அடிபட்டு எனக்கு தெரியும். நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான்.
அந்த ஃபைனல் பார்ட்ல திறமைகள் அப்படிங்கிற டேலண்ட் இல்ல டேலண்ட்ஸை பத்தி சொன்னீங்க. இப்போ டேலண்ட்ஸை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்னாச்சுன்னா we are response, நம்ம வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நம்முடைய திறமைகளை வேஸ்ட் பண்ணோம்னா we are accountable. ஏன்னா இந்த திறமைகளில் நம்ம ரெண்டு விதமாக கூட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிஃப்ட், ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸையும் we can mean, but அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லும்போது not only spiritual gifts, the talents that we have, நமக்கு இருக்கிறதான இயற்கையான திறமைகளை கூட நாம் பயனுள்ள வகையில் பயன்படுத்தவில்லை என்றால் அது இழப்பு தான். அது தேவனுக்கு சித்தமானதில்லை. ஏன்னா திறமைகளும் தேவன் தருகிற ஒரு நாம் எதையோ நம்ம வைத்து அவர் செய்வதற்கு தான் அந்த திறமை நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அடுத்த சுவிசேஷத்துக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.
ஓகே, சுவிசேஷம்னா சுவிசேஷம்.
அந்த அன்பிலீவர்ஸ் என்கிற ரீதியில பார்த்தா அவன் முதல்ல சுவிசேஷத்துக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.